தொழுகையை அதனுடைய ஆரம்ப நேரத்திலே தொழுவது தான் ஏற்றம். என்றாலும் லுஹர் தொழுகையை இப்ராத் பண்ணலாம், குளிராக்கலாம் என்று ஹசரத் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. இந்த லுஹர் தொழுகையை யாருக்கு குளிராக்க முடியும்? ஒரு கடும் சூடான ஊரில் மஸ்ஜிதுக்கு போவதாக இருந்தால் வெகு தூரம் நடந்து போக வேண்டும். போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் எந்த விதமான நிழலும் கிடையாது. லுஹருடைய ஆரம்ப நேரத்தில் போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் மரங்களுடையோ சுவர்களுடையவோ எந்த விதமான நிழலும் கிடையாது. நிழல் சற்று விழும் வரைக்கும் லுஹரை பிற்படுத்தலாம். இதற்கு தான் லுஹரை குளிராக்குவது என்று கூறப்படும். கடும் சூடாக இருக்கிறது, மஸ்ஜித் சமீபத்தில் இருக்கிறது என்றால் அவருக்கு லுஹரை குளிராக்க முடியாது, இப்ராத் பண்ண முடியாது, பிற்படுத்துவது கூடாது. இந்த இரண்டு நிபந்தனைகளும் பூர்த்தியாக வேண்டும். மஸ்ஜித் தூரத்திலே இருக்க வேண்டும், கடும் சூடான ஊராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் தூர பள்ளியிலே நடக்கக்கூடிய அந்த ஜமாத் தொழுகைக்கு போகக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் அனைவரும் சேர்ந்து அந்த தொழுகையை குளிராக்க முடியும். மற்றொரு மஸ்அலாவை இங்கே நாங்கள் கவனிக்க வேண்டியிருக்கிறது. வலவ் வகா ஃபில் வகதி தூன ரகாத்தி வல் பாக்கி ஹாரிஜஹு ஃபகுல்லுஹா கலாஉன். தொழ ஆரம்பித்து விட்டீர்கள், ஒரு ரக்காத்து கூட நேரத்துக்குள்ளே நிகழ்ந்து விடாமல் வெளியிலே போய்விட்டது. அதாவது நீங்கள் தக்பீர் கட்டினீர்கள் லுஹருடைய தொழுகைக்கு அதனுடைய இறுதி கட்டத்திலே என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நேரம் ஒரு ரக்காத் கூட உங்களுக்கு பூர்த்தியாக தொழ முடியாத நிலைமையில் அசருடைய அசானும் கூறப்பட்டு விட்டதென்றால் உங்களுடைய அனைத்து தொழுகையும் கலாவென்று தான் மதிக்கப்படும். ஒரு ரக்காத்தேனும் அந்த லுஹருடைய வக்கத்துக்குள்ளே நீங்கள் தொழுது இருந்தால் உங்களுடைய ஏனைய ரக்காத்கள் அனைத்துமே அதாவாக கணக்கெடுக்கப்படும். என்றாலும் மனமுரண்டாக வேண்டுமென்றே தொழுகையை அதனுடைய உரிய நேரத்தை விட்டும் கலா செய்வது ஹராம். இன்றைய பாடத்தின் மூன்றாவது மசலா தான், ஒருவருக்கு தொழுகையினுடைய நேரம் நுழைந்ததை பற்றி அறிவு கிடையாது. ஒரு நம்பிக்கையான மனிதன் தொழுகையினுடைய நேரம் நுழைந்ததற்கான அடையாளங்களை கண்டு அறிவித்து விட்டார். இந்த நேரம் இந்த நேரத்தை பற்றி அறியாத மனிதன் அதனை ஏற்றுக்கொள்வது வாஜிப். அல்லது தொழுகையின் நேரம் நுழைந்து விட்டது என்று இஜ்திஹாதின் மூலமாக, ஒரு முயற்சியின் மூலமாக அதனுடைய நேரங்களின் அடையாளங்களை நேரம் அறியாத ஒருவருக்கு அறிவித்து விட்டால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அந்த மனிதனுக்கு அதனை கபூல் செய்வது கட்டாயம் இல்லை. நான்காவது மசலா தான், ஒரு ஆமா குருடர் இருக்கிறார் அல்லது பார்வை உடைய மனிதன் தான் என்றாலும் அவருக்கு இஜ்திஹாத் செய்வதற்குண்டான திறமை கிடையாது. இப்படிப்பட்ட இருவருக்கும் தக்லீத் செய்வது, அதாவது கிப்லாவை பற்றி நன்கு அறிந்த ஒரு மனிதனை பின்பற்றுவது, அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வது ஆகுமாகும். ஐந்தாவது மஸ்அலா, நேரங்களை பற்றி நன்கு அறிந்த நம்பிக்கையான ஒரு முஆத்தினை உறுதி கொள்வதும் ஆகும் ஆகும். காரணம், சில முஆத்தின்மார்கள் இருப்பார்கள், அவர்கள் தொழுகையுடைய நேரத்தை பற்றி அறிவு இருந்தாலும் கூட அவர்களை நம்ப முடியாது. சோம்பேறித்தனத்தின் காரணமாக சற்று முற்படுத்தி பிற்படுத்தியும் அசான் சொல்லலாம். இதனால நாம் நேரங்களை தானாகவே அறிந்திருக்க வேண்டும் என்கிறதனை இதிலிருந்து விளங்க முடிகின்றது. அந்த அடிப்படையில ஒரு நம்பிக்கையான முஆத்தினாக இருப்பார் என்றால் அவர் அந்த சந்தர்ப்பத்துக்கு நேரத்துக்கு கூறக்கூடிய அசானையும் எங்களுக்கு ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியும். மேலும் தீக்குன் முஜர்ரபுன், அனுபவபூர்வமான சேவல் ஒன்றையும் எங்களுக்கு ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியும். பொதுவாக சேவல் தொழுகையினுடைய நேரங்களிலே கூறுவதின் வழமையுண்டு. அந்த சேவலுடைய கூவுதலை ஒருவர் நல்ல முறையில பழகி வை பழகி வைத்திருக்கிறார். அந்த சேவல் உடைய கூவுதலை ஒருவர் நல்ல முறையில் தன்னுடைய ஞாபகத்தில் வைத்திருக்கிறார். இவருக்கும் அதற்குரிய அனுபவம் இருக்கிறது. அந்த சேவல் உண்மையிலே தொழுகையினுடைய நேரத்திலே கூவுகிறது என்று. அப்படியான ஒரு சேவலின் உடைய அந்த ஓசையையும் இவருக்கு தொழுகையினுடைய நேரம் நுழைந்ததற்கு ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியும். மேலும் இது சம்பந்தமான விடயங்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்தும் கவனிப்போம்.